ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, பங்குனி பௌர்ணமி வழிபாடு எப்படி செய்வது. கோடி செல்வத்தை தேடி தரக்கூடிய இந்த பௌர்ணமி தீர்க்க முடியாத கடனிலிருந்து வெளிவருவதற்கு பௌர்ணமி அன்று இந்த பரிகாரத்தை செய்தாலே நல்ல பலன்கள் கிடைக்கும். இதை செய்யக்கூடிய சரியான நேரம் என்ன, எப்பொழுது செய்யணும், என்ன செய்ய வேண்டும், இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போற பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே பங்குனி மாதம் அப்படின்னாலே இறை வழிபாடு செய்வதற்கு உண்டான ஒரு மாதம். tamil மாதங்களில் 12வது மாதமாக வரக்கூடிய இந்த நாள் தெய்வத்திற்கு உகந்த ஒரு நாள். எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு நாள். அதுலேயுமே மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்று நீங்கள் செய்யக்கூடிய சில வழிபாடுகள் மூலமாக உங்களுக்கு அதீத பலன்கள் கிடைக்கும். அதுலேயும் இந்த பங்குனி மாதம் வருகின்ற பௌர்ணமி மிகவும் விசேஷமானது. இது 12/4/2025 சனிக்கிழமையோடு வருகின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து சனிக்கிழமையன்று இந்த வழிபாடு செய்யும் பொழுது கஷ்டங்கள் தீர கடன் தீருவதற்கு உண்டான வழி இதன் மூலமாக பிறக்கும். ஆன்மீக ரீதியாக இந்த தாந்திரிக பரிகாரங்களை எப்படி பண்ணுறதுன்றதை இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்கலாம். சனிக்கிழமை அப்படின்னாலே நம்ம பெருமாள் வழிபாடு செய்வோம். விஷ்ணுவை வழிபாடு செய்தாலே மகாலட்சுமி தாயார் அந்த இடத்தில் வாசம் செய்வாள். பூஜை அறையை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. தீபம் ஏற்றி வைத்து அம்மனை வழிபாடு பண்ணுங்க. பௌர்ணமி நாளை இப்படி தான் நீங்கள் தொடங்கணும். விரதம் இருக்க முடிக்கிறவங்க விரதம் இருங்க. விரதம் இருக்க முடியாதவங்க அன்றைய தினம் விரதம் இருக்க வேணாம். நேரம் கிடைக்கும் பொழுது இந்த பௌர்ணமி நாளன்று ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி இந்த மந்திரத்தை மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருங்க. மாலை நேரம் 6 மணிக்கு முன்பாக நீங்கள் என்ன பண்ணுங்க, பூஜை அறையில் விளக்கு ஒன்று ஏற்றி வைத்து மகாலட்சுமிக்கு வீட்டில் இருக்கின்ற அம்பாளுக்கு நிவேதனமாக ஏதாவது ஒரு பிரசாதம் செய்து வைக்கணும். அது சர்க்கரை பொங்கலோ பால் பாயாசமோ ஏதோ ஒரு பிரசாதம் செய்து வைங்க. அப்படி முடியலன்னா வெத்தலை பாக்கு பழம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்தையும் அம்பாளையும் வைத்து நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யணும். குடும்பம் நல்லபடியாக ஒற்றுமையாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய குடும்பத்திற்கு அம்பாளுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த வழிபாடை முடிச்சுட்டு அதற்கப்புறமா எளிய பரிகாரம் ஒன்று பண்ணுங்க. இது வீட்டில் இருக்கக்கூடிய தீராத கஷ்டத்தை கண்டிப்பாக தீர்க்கும். இந்த பௌர்ணமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது என்று பார்த்துடலாம். வருகின்ற 12ஆம் தேதி சனிக்கிழமை காலை 4:07 பௌர்ணமி திதி ஆரம்பிக்கின்றது. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை 13ஆம் தேதி 6 மணி வரைக்கும் இருக்குது. சனிக்கிழமை முழுவதுமே நிறைந்த பௌர்ணமியாக இருக்குது. அதனால் இந்த வழிபாட்டை மாலை 6 மணிக்கு மேலே பண்ணுங்க. இதன் மூலமாக திருமண தடை, குழந்தை பாக்கியம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி நாளைக்கு இந்த பரிகாரத்தை 6 மணிக்கு மேலே பண்ணுங்க. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு தாம்பழத்தட்டு எடுத்துக்கோங்க. இது பௌர்ணமி அன்னைக்கு சந்திர பகவானை நினைத்து கடன் தீர்வதற்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். மாலை 6 மணிக்கு மேலே பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து விட்டு உங்கள் வீட்டிற்கு வெளியில் நீங்கள் வந்து சந்திர தரிசனம் முடிச்சுக்கோங்க. அதற்கப்புறமா வீட்டிற்குள்ளே வந்து தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூலத்தட்டில் ஒரு மஞ்சள் நிற துணி முடிந்தால் விரித்துக்கோங்க. துணி இல்லைன்னா வேண்டாம், விட்டுடுங்க. ஒரு கைப்பிடி பச்சரிசி, ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரே ஒரு 1 ரூபாய் நாணயம், முடிந்தால் துளசி இலை. ஏன்னா சனிக்கிழமையோடு வந்திருக்கிறதுனால துளசி இலை விஷ்ணுவின் அம்சம். அதனால் துளசி இலையையும் நீங்கள் வச்சுட்டு சந்திர பகவானை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் சுமை குறையணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குலதெய்வத்தையும் மனதில் நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு 5லிருந்து 10 நிமிடங்கள் நீங்கள் தரையில் அமர்ந்து நீங்கள் பூஜை ரூமில் பிரார்த்தனை பண்ணணுங்க. அடுத்தது மனசில் ஒரு துளி கூட கஷ்டமோ சஞ்சலமோ இருக்கக்கூடாது. வேண்டுதல் எல்லாமே முடிச்சுக்கோங்க. இந்த மஞ்சள் நிற துணியில் நீங்கள் போட்டு வச்சிருக்கிற பொருளை அப்படியே முடிச்சு மாதிரி கட்டி உங்களுடைய நிலைவாசலில் கட்டலாம். அப்படி இல்லைன்னா பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம். இதை நீங்கள் நிலைவாசலில் கட்டுனீங்கன்னா ரொம்ப நல்லது. நிலைவாசலில் பௌர்ணமி அன்று இந்த பொருளை கட்டுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது கடனை அடைப்பதற்கு உண்டான வழியை ஏற்படுத்தும். அடுத்த பௌர்ணமி அன்று இதை நீங்கள் மாற்றிக்கலாம். இதை மாதம் மாதம் வருகின்ற பௌர்ணமி அன்று நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரணும். இந்த முடிச்சு நிலைவாசல்லையே இருக்கலாம். அடுத்த நாள் பௌர்ணமிக்கு முந்தைய நாள் இந்த முடிச்சை அவிழ்த்து உள்ளே இருக்கிற பொருட்களை கால்படாத போட்டுடுங்க. 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து கோவில் உண்டியலில் போட்டுடுங்க. கடன் பிரச்சனை தீருகின்ற வரைக்கும் மாதம் மாதம் பௌர்ணமி தினத்தில் இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டே வரலாம். நான் உங்களுக்கு அப்பவும் பதிவு கொடுப்பேன். படிப்படியாக உங்களுடைய கடன் சுமை குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். இது சுலபமான தாந்திரிக பரிகாரம் தான். நம்பிக்கையோடு செய்தாலே கோடி ரூபாய் கடன் கூட சுலபமாக அடைவதற்கு உண்டான வழியை அந்த சந்திர பகவான் உங்களுக்கு காமிப்பார். ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக. 3 முறை அவருடைய நாமத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. பௌர்ணமி அன்னைக்கு இந்த பிரபஞ்சமே நேர்மறை ஆற்றலால் நிறைந்திருக்கும். அதனால் நீங்களும் இந்த நேரத்தில் எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும், பிரார்த்தனை வைத்தாலும், பூஜை செய்தாலும் அது சீக்கிரமாக நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கை. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பௌர்ணமி தினத்தில், அற்புதமான பௌர்ணமி தினத்தில் நிலைவாசலில் இந்த ஒரு பொருளை வைத்து மகாலட்சுமியின் அருளை பரிபூரணமாக பெற வேண்டும். விஷ்ணு பகவானும் உங்களுடைய வீடு தேடி வருவார். தவறாமல் அனைவரும் பௌர்ணமி வழிபாட்டை தவற விட்டுடாதீங்க. மறந்தும் நீங்கள் தவற விட்டுடாதீங்க. அனைவரும் செய்து பாருங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க.
ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக இந்த நாமத்தில் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு சந்திர பகவானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். பங்குனி உத்திரம் வழிபாடு எப்படி செய்வது, என்னென்ன பொருட்கள் வாங்குவது, இது எல்லாமே நம்முடைய சேனலில் பதிவுகள் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.